வணக்கம் நண்பர்களே, இது உங்களது Excel with AR YouTube channel. நம்ம யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நமக்கு ரொம்ப மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு Excel ஃபங்க்ஷன். அந்த Excel ஃபங்க்ஷன் பேர் தான் RANDBETWEEN. அதை பற்றி நம்ம இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பொதுவாக ரேண்டம் பிட்வீனோட ஃபங்க்ஷனை ஓவர்வியூ பண்ணலாம். நம்ம Excel RANDBETWEEN function என்ன வேலை செய்யும்னா, எந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளேயும் நீங்கள் ஸ்பெசிஃபையாக செலக்ட் பண்ண ஒரு ரேண்டம் நம்பரை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த RANDBETWEEN function use ஆகுது. அது இன்னும் எப்படி சுலபமாக சொல்லலாம்னா, நீங்கள் இப்போது 1 to 10 இதுக்குள்ளே எனக்கு ரேண்டமாக எனக்கு நம்பர் வேணும், நான் குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே நான் செலக்ட் பண்ண ரேஞ்சுக்குள்ளே அப்படின்னா அது ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அப்ளிகேஷனாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு லாட்ரி இண்டஸ்ட்ரி நடத்துகிறீங்க. ஸோ நீங்கள் இப்போ எல்லாருக்கும் லாட்ரி நம்பர் எடுக்கணும் அப்படின்னா உட்காந்து ஒவ்வொன்றா சீரியல் நம்பர்லாம் போட்டுட்டு இருக்க தேவையில்லை. ரேண்டமாக டேட்டாவை ஜென்ரேட் பண்ணணுமா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு பர்ஃபெக்ட் டூல். இதுக்கு மொத்தம் 2 இன்புட் வேல்யூஸ் தான் வேணும். ஒன்று வந்து பாட்டம், பாட்டம்னா லோவர் ரேஞ்ச் இல்லைன்னா குறைந்த மதிப்பு. இன்னொன்று டாப் அப்படின்னா அதிகபட்ச மதிப்பு இல்லைன்னா ஹையஸ்ட் ரேஞ்ச். ஸோ இதை நீங்கள் போட்டு ஃபங்க்ஷனை கால்குலேட் பண்ண உடனே Excel உங்களுக்கு ஒரு அற்புதமான அந்த இன்பிட்வீனுக்குள்ளே இருக்கிற நம்பர்ஸ் கொடுக்கும். சரி, ஃபர்ஸ்ட் சின்டெக்ஸை பற்றி பார்ப்போம். சின்டெக்ஸ் என்னென்னா ஈக்குவல் டு RANDBETWEEN, ஒன்று வந்து பாட்டம், இன்னொன்று வந்து டாப், ரெண்டு இது கொடுத்துருக்கும். ஸோ இதில் நீங்கள் கொடுக்குற பாட்டம் வேல்யூக்கும் டாப் வேல்யூக்கும் இடையில இருக்கிற நம்பர் இருக்குல்ல, அதை தான் ரேண்டமாக உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் 1லேருந்து ஒரு 10 கொடுத்தீங்கன்னா 1க்கும் 10க்கும் என்ன இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9. ஸோ 1க்கும் 10க்கும் ஒரு 10 நம்பர் இருக்குது. அந்த 10 நம்பரு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். இதை என்ட்ரு அடித்த உடனே உங்களுக்கு நடுவில் இருக்கிற நம்பர் ஃபுல்லாக ரேண்டமாக ஜென்ரேட் கொடுக்கும். ஸோ நான் இதை ஒரு ஹைலைட் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதுதான் ஃபங்க்ஷன் RANDBETWEEN 100. ஸோ இப்போ நான் இங்கே பாருங்கள், இந்த டேபிள்குள்ளே நான் இப்போ ஜென்ரேட் பண்ண போகிறேன். ஸோ ஈக்குவல் டு RANDBETWEEN போடுறேன். RANDBETWEEN போட்ட உடனே இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர்னு வச்சுக்கோங்களேன், சும்மா நான் ஒரு 1 அப்படின்னு, 1ன்றது பாட்டம். ஸோ எனக்கு lowest value 1. So top value வந்து 99 நான் கொடுக்குறேன், இல்லை 100 கொடுக்குறேன். ஸோ இதை அடித்த உடனே ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா நம்பரும் வந்துடும். ஸோ வந்துச்சுங்களா? ஸோ இப்போ நான் எனக்கு கேல்குலேட் பண்ணுறதுக்கு இன்னும் வேறு மாதிரி வேணும் அப்படின்னா நான் அதுக்கு என்ன பண்ணுவேன், F9 ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுவேன். F9 போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஜென்ரேட் புது நம்பர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது பாருங்க மாறிக்கிட்டே இருக்கா. ஸோ இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் நான் ஒரு குறிப்பாக பார்க்க வேண்டிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, RANDBETWEEN function தானாகவே ரிஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ Excel ஷீட்டில் ஒரு நியூ கேல்குலேஷன் நடந்துச்சுனாலே இந்த Excel ஆட்டோ அப்டேட் பண்ணிடும். ஸோ இதனால் வேல்யூஸ் வந்து தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபைனல் டேட்டா, ஸோ இதுதான் நான் ஃபைனல் டேட்டான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா, ஸோ இதை இமீடியட்டாக வேல்யூஸில் மாற்றி விட்டுறது நல்லது. அப்போ தான் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் ஸ்பேஸ் ஸ்பெஷல் இல்லைனா பேஸ்ட் வேல்யூஸை பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இதோட அப்ளிகேஷன் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன் பாருங்கள். சிமுலேட்டிங் டேட்டா, ஒரு ரேண்டம் நம்பர் நான் கிரியேட் பண்ணணும் டெஸ்ட் டேட்டாக்காக. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கம்பெனியில் இருக்க எம்ப்ளாய் ஐடிக்கு ஒரு நம்பர் கொடுக்கணும், இல்லைனா சேல்ஸ் நம்பரோ இல்லை இன்வென்ட்ரி லெவலோ நான் இப்போ ரேண்டமாக எல்லாத்துக்கும் ஃபிக்ஸ் பண்ணி தரணும் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணலாம். இன்னொன்று சாம்பிளிங் கொடுக்கறதுக்கு, இல்லை குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு, சர்வே பண்ணுறதுக்கு, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ மெயினாக யூஸ் பண்ணுறது லாட்ரி, சேல்ஸு அந்த மாதிரி இதுதான். இன்னொன்று கேம்ஸ் அண்ட் ஃபன் ஆக்டிவிட்டீஸ். இப்போ ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் கேம்ஸ் நடத்துகிறாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் இந்த ஷீட் அனுப்பி ஷீட்டில் ரேண்டம் நம்பரை போட்டு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு நம்பர் பிக் பண்ணி விளையாடுறதுக்கு. இன்னொன்று ஷெடியூல் randomization. இப்போ எதனா டாஸ்க் கொடுக்கணும், ஸோ ரேண்டமாக ஒரு எம்ப்ளாயி செலக்ட் பண்ணணும். ஸோ அதனால் இப்போ என் கம்பெனிக்குள்ளே 1 to 1000 இருக்காங்க, நான் டக்குன்னு RANDBETWEEN போட்டு அடிச்சு அடிச்சு எடுத்துக்க வேண்டியதான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இங்கே சொல்லி தரேன் பாருங்கள். எம்ப்ளாயி ஐடின்னு போட்டேன். ஸோ இங்கே RANDBETWEEN என் கம்பெனியில் ஒரு 20 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த RANDBETWEEN போட்டு அப்படியே நான் இது மாதிரி விளையாடிட்டே இருக்கும்போது யார் நம்பர்லாம் வருதோ ஸோ அவங்கள நான் ரேண்டமாக பிக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் ஷெட்யூல் randomization. இன்னொன்று ஸ்டாட்டிஸ்டிக்கல் சிமுலேஷன். இதுதான் இப்போ நம்ம ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம்ல, ப்ராபபிலிட்டி எல்லாம் படிச்சிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ரேண்டமாக எடுக்கிறதுக்கு எத்தனை டைஸ் போட்டேன், எத்தனை நம்பர் வந்துச்சு, அந்த மாதிரி செக் பண்ணுறது. இன்னொன்று ரேண்டமாக டேட்டா ஜென்ரேட் பண்ணுறது. இந்த ரேண்டம் டேட்டா எதுக்கு ஜென்ரேட் பண்ணுவாங்கன்னா, ஒரு சேல்ஸ் டேட்டாவில் இருக்கவங்களுக்கு, ஸோ ரேண்டமாக எனக்கு எப்போவுமே வந்து ஒரு 80 சேல்ஸ் ஆகும். ஸோ எனக்கு ஜனவரி 1லேருந்து ஜனவரி 30 வரைக்கும் எனக்கு ரேண்டமாக இந்த நம்பருக்குள்ளே எனக்கு போட்டு கொடுன்னா அதுவே போட்டு கொடுத்துரும். And maximum exam question ready பண்ணுறதுக்கு, ஸோ அதுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம RANDBETWEEN use பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி ரேண்ட் பார்த்துருப்போம். ஸோ ரேண்டோட அட்வான்ஸ் தான் இந்த RANDBETWEEN. இது போன்ற உங்களுக்கு Excel மிகவும் பயனுள்ள டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க Excel with AR சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், Subscribe பண்ணுறங்க மறக்காமல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Until then, bye bye.